வணக்கம் மக்களை, இன்னைக்கு டிசம்பர் 6 அம்பேத்கரோட நினைவு நாள். இந்த நாள்ல எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை தவெக தலைவர் விஜய் வெளியிட முன்னாள் நீதியரசர் சந்துரு மற்றும் ஆனந்த டைம் டுடே அம்பேத்கரோட பேரன் பெற்றுக்கொண்டார்கள். மிகப்பெரிய விழாவை விகடன் பத்திரிகை நடத்தியது. விசிக துணை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சில விஷயங்கள் பேசியிருக்காரு. சோ அதை பத்தி நம்ம பேச போறோம். அரசியல் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாரு. தமிழகத்தில் மன்னராட்சி ஒழிப்பு இன்னும் பேசியிருக்காரு. இந்த வார்த்தை யாரு குறிப்பிடாரு என்று எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல ஜாதி மதம் அடிப்படையில் தான் இங்க அரசியல் நடக்குது. இதுவரை தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சிகளும் ஒரு பொது தொகுதியில ஒரு தலித்தை நிக்க வச்சு வெற்றி பெற செஞ்சதே கிடையாது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விஜய் சொன்னா ஏன் நிறைய பேர் விமர்சனம் செய்யறாங்க? விஜய் அவர்கள் 2000 கோடி பிசினஸ் விட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு தமிழ் சினிமா ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. வரக்கூடிய அனைத்து படங்களும் ஒரு நிறுவனம் மட்டுமே வெளியிடுது. குறிப்பிட்டு ஒரு நிறுவனத்தை சொல்லியிருக்காரு. அது எந்த நிறுவனம் உங்களுக்கும் தெரியும். விஜய் அவர்கள் வெளிப்படையா ஊழல், மதவாதம் அதை பத்தி வெளிப்படையா பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திராவிடம் என்பது எல்லாருக்கும் சமம், தமிழ் தேசம் எல்லாருக்கும் சமம் என்பது பிரபாகரனே சொல்லியிருக்காரு என்பது மேடையில சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அம்பேத்கர் எல்லாருக்கும் பொதுவானவர். அம்பேத்கரை பத்தி பேசும் அரசியல் தலைவர்கள் வேங்கைவயல் பிரச்சனை 2 ஆண்டுகள் ஆகுது, சம்பந்தப்பட்ட ஆட்களை கண்டுபிடிக்கவில்லை. நினைச்சிருந்தா ஒரு சின்ன கான்ஸ்டபிளால கூட பண்ணிருக்க முடியும். ஆனா இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை. இதுக்கெல்லாம் அதிகாரம் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியில பேசின விஜய் குறிப்பா ஒரு கட்சியை தாக்கி பேசினாரு. கடைசியா மேடையை விட்டு போகும்போது திருமாவளவனை பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா கூட வர முடியாத திருமாவளவன் அவர்கள் அந்த அளவுக்கு கூட்டணி நெருக்கடியில இருப்பார்னு நான் யூகிக்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு அவரோட மனசு இங்க நம்ம கூட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கடைசியில முடிச்சாரு விஜய் அவர்கள். சோ இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நீங்க பார்த்திருந்தாக்கா விஜய் பேசுனதும் ஆதவ் அர்ஜுனா பேசுனதும் எப்படி இருந்ததும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.